மத்திய அரசு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடத்தி நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி விகிதத்தை ஐந்து மற்றும் பதினெட்டு என இரண்டு அடுக்குகளாக மாற்றியது. இது பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இது தொடர்பாக வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடுத்தர மக்களுக்கு தீபாவளி போனஸ் என சொல்லலாம். பால், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களுக்கு ஜிஎஸ்டியை பூஜ்ஜியமாக்கி உள்ளனர். இது தவிர தனிநபர் காப்பீடு, முக்கிய முப்பத்தி இரண்டு அத்தியாவசிய மருந்துகளுக்கு ஜிஎஸ்டியை முழுதும் ரத்து செய்து இருப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது நடுத்தர குடும்பத்திற்கும் பெரிதும் உதவும். ஆடை, அது சார்ந்த உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பு வரவேற்கத்தக்கது. அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்து இந்திய பொருளாதாரத்துக்கு நெருக்கடி கொடுத்தது. இதனால் மத்திய அரசு வரியை உயர்த்தும் என அனைவரும் எதிர்பார்த்த நேரத்தில் வரி குறைப்பு செய்து நேரடியாக நடுத்தர மக்கள் பலனடைய உள்ளனர். இதன் மூலம் நடுத்தர மக்கள் சேமித்து செலவு செய்வார்கள். இந்திய பொருளாதாரம் மேம்படும். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் சிறு நிறுவனங்கள் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து வந்தன. தற்போது மத்திய அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பை குறைத்திருப்பதன் மூலம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி குறையும் என மகிழ்ச்சியை தெரிவித்தனர். ஆனால் ஐந்து சதவீதத்திலிருந்த சில பொருட்களுக்கான ஜிஎஸ்டியை பனிரெண்டாக உயர்த்தியுள்ளது. அதனையும் சீர் செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி அமலுக்கு வந்ததிலிருந்து பேக்கரி பொருட்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சேலஞ்சை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே இடத்துல தயாரிக்கக்கூடிய பேக்கரி பொருட்களுக்கு ஜீரோ சதவீதம், அஞ்சு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம் இப்படி பல வரி முனையில் இருந்ததுனால பேக்கரியிலிருந்து விற்பனை செய்பவர்களுக்கும் சரி, அதை வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கும் சரி, அரசு வரி வரி விதிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலை வந்துக்கிட்டு இருந்தது. இதையெல்லாம் தவிர்க்கும் வகையிலே மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று நடந்த ஜெ டெல்லியில் நடந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வந்து பேக்கரியில் தயாரிக்கக்கூடிய பிரெட் வகைகளுக்கு ஜீரோ சதவீதமும் மற்ற அனைத்து பேக்கரி பொருட்களுக்கும் ஐந்து சதவீதம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய விஷயம். இதனால் என்ன இம்பேக்ட் ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்களிடையே வந்து வாங்கும் சக்தி அதிகரிக்கும். வாங்கும் சக்தி அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பொருட்களுக்கு டிமாண்டு கூடும். டிமாண்டு கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரொடக்டிவிட்டி கூடும். நிறைய தொழில் முனைவோர்கள் வருவார்கள். அதன் மூலம் அரசுக்கு நிறையா வரி வரி ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையுங்கிறத இப்போ சொல்லிக்கிறேன். முன்னாடி பல முனை வரிகள் இருந்ததுனால பேக்கரியார்கள் பல பேர் வரி செலுத்துவதில் மிகுந்த குழப்பம் இருந்தது. இந்த ஐந்து சதவீதம் ஜீரோ சதவீதம் அப்படிங்கிற ஒரே சதவீதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தொழில் முனைவோர்களாகிய பேக்கரியாளர்கள் அநேக பேர் அவர்களாக தானாக முன்வந்து அரசுக்கு வரி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும் இதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இலவசங்களை தவிர்த்து வரிகளை குறைப்பு என்பது ஒரு நாட்டினை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வது செல்லும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் பெற வேண்டியதில்லை. அதே போல பல ஆயிரக்கணக்கான கோடி வரிவாய் இழப்பு இதில் ஏற்பட இருக்கு. இருந்தாலும் இந்திய பொருட்களை, உள்நாட்டு பொருட்களை, வியாபாரத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் இந்த முடிவை மிக தைரியமாக எடுத்திருக்கிறார்கள். இது மிக மிக வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, நிச்சயம் பொருளாதாரத்தில், தொழில் வளர்ச்சியில் இந்தியா முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை.
மெடிசின் வந்து பன்னெண்டு இருந்தது அ- அஞ்சு ஆக்கியிருக்காங்க. அதில் உயிர் காக்கும் மருந்துகள் ஒரு முப்பத்தி ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஜீரோ ஆக்கியிருக்காங்க. இது நடுத்தர வர்க்க மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது போக வந்து இப்போ ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் வந்து பன்னெண்டு இருந்தது, பதினெட்டு இருந்தது எல்லாமே அஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது நிறைய மக்களுக்கு வாங்கும் திறன் கூடும். இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பாதிக்கப்படுறதே அதிகமாக நடுத்தர மக்களும் அடித்தட்டு மக்கள் மட்டும்தான். மேல்தர மக்கள் எதுனாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் அது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக தான் இருக்கும். ஏன்னா தீபாவளி வர நேரத்தில் உங்களுக்கு நிறைய பொருள் வாங்கும் திறன் கூறால பொருளாதாரமே நல்லா கூடும் நமக்கு. அதர் கண்ட்ரியில் நமக்கு வரி அதிகமாக போடுறதால நம்ம ஊரில் வரி குறைக்கிறப்ப நம்ம மக்களோட வாங்கும் திறன் கூடுறதால இது மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஜிஎஸ்டி இப்போ வந்து மருந்துக்கு நிறையா இதுக்கு நில் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப தேவையானது. ஏகப்பட்ட ஜிஎஸ்டி கட்டுறாங்க, ரொம்ப மக்கள் வருத்தப்பட்டாங்க. அதனால் இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. விலை கூடினது ஃபுல்லாக மாத்திரை விலை குறைஞ்சிருக்கு. இப்போ அது கம்மி பண்ணியிருக்காங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நில் பண்ணியிருக்காங்க. இனி நிறையா பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா அவ்வளோ ரேட்டாக அவ்வளோ ரேட்டான்னு பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாமல் இப்போ நில் பண்ணதுனால ஈஸியாக எடு மற்றவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் நிறையா பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க வைப்பாங்க.
இது அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி இந்த வண்டி அந்த மாதிரிலாம் நில் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு
இல்லை, அதுவும் இப்போ நிறையா வந்து வண்டி வந்து நிறையா பேர்த்துக்கு இப்போ வேலைக்கு தேவைப்படுது. அப்போ அதெல்லாம் குறைக்கும் போது நிறையா பேர் வாங்க ஆர்வமாக இருப்பாங்க. புது வண்டி வாங்கி நல்லா இது பண்ணுவாங்க.
குறைச்சது மகிழ்ச்சி தான். நாலு பர்சன்ட் இது இந்த சிலப்பாக இருந்தால் இப்போ ரெண்டு சிலப்பாக ஆயிருக்காங்க. மகிழ்ச்சி தான். இப்போ வந்து மருந்து, மாத்திரைகள், பால் இந்த பொருட்கள்லாம் வந்து விலையை குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டெய்லரிங்கில் வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து அஞ்சு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அது மகிழ்ச்சி தான்.
இது வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு? இந்த பண்டி பண்டிகை காலம் வர இருக்கு. இது வந்து உங்களுக்கு தொழிலை உயர்த்துமா, என்ன மாதிரி இருக்கு?
தீபாவளி நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ஆ எப்படி?
இந்த விலை குறைச்சதுனால மக்கள் வந்து ரெடிமேட் போக மாட்டாங்க, டெய்லரிங் கடையை பார்த்து தைக்க வருவாங்க.
மக்களே, இப்போ வருகின்ற தீபாவளிக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடக்கவிருந்த அந்த ஜிஎஸ்டி பாராளுமன்றம் நடந்தது. இப்போ நம்மளுக்கு ஜீவ தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு தீபாவளி போனஸ் கொடுத்த மாதிரி நம்ம மத்திய அரசு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இப்போ ஜிஎஸ்டி மூலிமா குறைச்ச தெரிவிச்சிருக்காங்க. எங்கே அமெரிக்கா நம்ம மீது நம்ம மீது நடத்துகிற ஒரு போர் வரியானது அதை வந்துட்டு இந்திய மக்கள் மேலே திணிச்சு நம்ம மேலே வரி நம்ம மேலே வரியை கூட்டி திரும்ப தான் இந்த பொருளாதாரத்தை ஈடுகட்ட முடியும் அப்படின்றது நினச்சிக்கிட்டு இருந்த மக்களுக்கு வந்துட்டு மக்களுக்கு இந்த நேரத்தில் வரியை வந்துட்டு இந்திய அரசு குறைச்சிருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான ஒன்று. இப்போ அதான் கட்டுமான பொருள் குறைச்சிருக்காங்க. முக்கியமாக மக்களுக்கு அன்றாட தேவையான சாப்பாடு விஷயத்தில் ஜீரோ பர்சன்ட் வரி ஆக்கியிருக்காங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க மக்களுக்கு மக்க மக்களுக்கு பயனடைகிறது. ஜிஎஸ்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வாங்குவாங்க, அதை வந்துட்டு அடுத்து வர்த்தகங்களுக்கு கொடுப்ப வர்த்தகங்க வாங்குவாங்க, வர்த்தகம் வந்துட்டு மேலே உரிமையாளர் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அது அரசாங்கத்துக்கு போகும். இப்போ வரி கட்டுறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் தான், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் தான். இவங்களுக்கு டைரெக்டாக இந்த வரியை குறைச்சிருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய போனஸ் தான். இவங்க வந்துட்டு இந்த வரி குறைச்சிருக்க இதை வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை உய உயர்த்துறதுக்கு பெரிய ஈடாக இருக்கும் இந்த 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 கவுன்சிலு.
ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வந்து வணிகர்களுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நாலு ஷிலாப் உள்ள ஒரு ஜிஎஸ்டியை வந்து ரெண்டு ஷிலாப் ஆக்குனது வந்து வணிகர்களுக்கு மிக மகிழ்ச்சியும் அளிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம அந்த ஜிஎஸ்டியோடைய குறையினால் குறைவு குறைவு அப்போ என்னென்னா பன்னெண்டு பர்சன்ட் இருந்த கேட்டகரியை வந்து அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பன்னெண்டு உள்ளதை பதினெட்டு ஆக்கியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு ஸ்லாப்பில் வந்து அதை கொண்டு வந்தது வந்து வணிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்லணும்னு எங்களுக்கே வார்த்தை இல்லை. ஆனால் இந்த ஒரு ஒரு நாலு வருடங்களுக்கு முன்பு இது செஞ்சுருந்தா இன்னும் அந்த கொரோனா பீரியடில் வந்து தொழில்துறை வந்து அது குறிப்பாக வந்து எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனால் கண்டிப்பாக இனி இப்போ ஏன்னா உடனடியாக அமுலுக்கு வரும்னு நமது நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது மிகப்பெரிய வரவேற்பு உண்டாக்குறது. ஒரே ஒரு விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா இந்த எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் வந்து முப்பது நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ மூணு நாளுக்குள்ளே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதையும் நிதியமைச்சர் அவர்களை மறுபரிசீலனை செய்து மீண்டும் அதை முப்பது நாளாக மாற்றும் என்றது கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு ஸ்லாப்பாக கொண்டு வந்தது வரவேற்க வேண்டிய விஷயம். அதே வேளையில் வந்து பன்னெண்டு சதவீதம் இருக்கின்ற வரி உள்ள பொருட்களை வந்து பதினெட்டு சதவீதமாக மாற்றியிருக்காங்க. இதை அரசு மத்திய அரசு உடனடியாக பரிசீலனை செய்து அதையும் கொஞ்சம் குறைக்கிற மாதிரி கேட்டு, ஏன்னா வந்து இதோட இதனால் உற்பத்தி திறன் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் உணவுப் பொருளுக்கு வந்து சில பொருளுக்கு வந்து ஜீரோ சதவீதம் இருக்குது, இது இருக்குது. ஆனால் அதோடைய வேல்யூ அடையாட்டு உள்ள பொருட்களுக்கு வந்து அஞ்சு சதவீதம் வரி இருக்குது. இதையும் குறைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.